அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சி முத்துமாரி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட தலைப்பு மரம் வெட்டவர். மரம் வெட்டவர் காலையிலே மரம் வெட்ட போனார். அவர் வெட்டும் போது காலையிலே கோடாலி வெட்டும் போது காத்திலே தண்ணியிலே விழுந்து விட்டது. தண்ணியிலே விழுந்த போது அவர் நீச்சல் தெரியாமல் போய் தேடினார். தேடும் போது கோடாலி கிடைக்கவில்லை. அவர் சோகத்தோட உட்காந்துட்டார். தண்ணி தேவதை வந்தார். தண்ணி தேவதை வந்தார். ஏன் சோகமாகிறேன்னு கேட்டார். கேட்டபோது இந்த மாதிரி என் கோடாலி தண்ணி விழுந்துட்டேன்னு சொன்னார். அப்புறம் சொல்லும் போது அப்புறம் நான் தேடி தரேன் இங்கே இரு சொல்லிட்டு போகும்போது அப்புறம் போய் தங்கம் கோடாலி எடுத்துன்னு வந்தான். இதுவான் உந்துன்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னார். அப்புறம் வெள்ளி கோடாலி எடுத்துன்னு வந்தார். இதுவான் உந்துன்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னார். அப்புறம் அவரோட கோடாலியை எடுத்துன்னு வந்தார். ஆமாம், இதுதான் என்னோட இதுன்னு சொன்னார். நீ எதுக்குமே ஆசைப்படலை, நீ ரொம்ப நல்லவனாகிறியேன்னு சொன்னார்.
முத்துமாரி நல்லா சொன்னாலா? அவ கதையில வந்து நீதி என்னது? பேராசை பெருநஷ்டம். ஃபர்ஸ்ட் ஒரு.